இப்போதைய அரசியல் சூழ்நிலையில் ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருக்கிற ஒரு அரசியல் தலைவர் யாருன்னு கேட்டிங்கன்னா யோசிக்காமல் சீமான்னு தான் பதில் சொல்லணும். அந்த அளவுக்கு அவர் பேச்சிலையும் நிலைப்பாட்டிலையும் ஏகப்பட்ட முரண்பாடுகள். உதாரணத்துக்கு மத்திய அரசின் நூறு நாள் திட்டத்தை seeman விமர்சிக்காத நாளே இல்லை. ஆனால் அந்த நூறு நாள் திட்டத்தை எங்கள் ஊரில் செயல்படுத்துங்கன்னு சொல்லி சீமானோட அம்மா ஒரு கோரிக்கை மனு வச்சிருக்காங்க. இப்போ நூறு நாள் வேலை திட்டத்தோட மகிமை கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அது புரியாமல் seeman காட்டு கத்து கத்திட்டு அந்த திட்டத்தை விமர்சனம் செய்துட்டு வர்றாரு. நீங்கள் அந்த திட்டத்தை எதிர்க்கிறீங்க, ஆனால் உங்கள் அம்மா வந்து அந்த திட்டத்தை செயல்படுத்த சொல்லி மனு கொடுத்துருக்காங்களே, அதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு seeman கிட்ட செய்தியாளர்கள் கேட்டிருக்காங்க. அதுக்கும் ஒரு மழுப்பலான பதிலை தான் சொல்லியிருப்பாரு. அது என்னங்கிறத பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானோட சொந்த ஊர் சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை இளையான்குடி அருகே இருக்க அரணையூர் கிராமத்தில் சீமானோட அம்மா அன்னம்மாள் வசிச்சுட்டு வராங்க. இவரோட அப்பா வந்து ஏற்கனவே இறந்து போயிட்டார். அன்னம்மாள் அதே கிராமத்தில் விவசாயம் செய்துட்டு பொழைச்சிட்டு வராங்க. இந்த நிலையில தான் மத்திய அரசின் நூறு நாள் வேலை திட்டம் சரியா முறையா அந்த கிராமத்துக்கு வழங்கப்படலை அப்படின்னு கிராம மக்களோட சேர்ந்து போராட்டம் செய்கிறாங்க அன்னம்மாள். seeman மத்திய அரசின் நூறு நாள் திட்டத்தை விமர்சித்து வரும் நிலையில அவரது தாய் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டது மிகப்பெரிய பேசு பொருளானது. அரணையூர் கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் ஒன்று சேர்ந்து நூறு நாள் வேலை திட்டத்தை முறையாக செயல்படுத்த கோரி ஒரு போராட்டம் பண்றாங்க. அது மட்டும் இல்லாமல் ஊர்வலமாக போய் இளையான்குடி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு மனுவும் கொடுக்குறாங்க. இது குறித்து சீமானிடம் கேள்வியை முன்வைக்கிறாங்க பத்திரிகையாளர்கள். இந்த நூறு நாள் வேலை திட்டத்தால் எங்கள் வீட்டுக்கே வேலையாட்கள் வேலை செய்யறதுக்கு வர்றதில்லை, அம்மா மட்டுமே ஒத்த ஆளாக இருந்து வேலையை செய்கிறாங்க. இந்த போராட்டத்துக்கு எங்கள் அம்மா ஏன் போயிருப்பாங்கன்னா சீமானோட அம்மா அன்னம்மாள் அப்படிங்கிறதால தான் கூட்டு போய் நிறுத்தியிருப்பாங்க அப்படின்னு அங்கேயும் வந்து தற்பெருமை பேசிக்கிறார். அதாவது சீமானோட அம்மான்னா ஒரு தனி மதிப்பு இருக்கும் அப்படின்னு இவராக நினச்சிட்டு இருக்காரு போல. எங்கள் ஊரில் இருக்கிறவங்க அம்மாவை கூப்பிட்டுருப்பாங்க, அதனால அம்மா போயிருப்பாங்க. உண்மையிலேயே நூறு நாள் வேலை திட்டத்தில் பாதிக்கப்பட்ட வேளாண் குடும்பங்களில் என்னோட குடும்பமும் ஒன்று. உலகத்துக்கே தெரியும், ஒரு நாளைக்கு ரெண்டு ஏக்கர் அறுவடை செய்த நாங்கள் இப்போ ஒரு ஏக்கருக்கு கூட ஒரு வாரம் ஆகுது. தக்காளி பறிக்கிறதுக்கும் மிளகாய் பறிக்கிறதுக்கும் கத்திரிக்காய் பறிக்கிறதுக்கும் எங்களுக்கு வேலை செய்ய ஆட்களே இல்லை. வேளாண்மையை விட்டு மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே போயிட்டு இருக்காங்க. இந்த நிலத்தை எல்லாம் யாருக்காவது கொடுத்துருப்பா அப்படின்னு எங்கள் அம்மா கெஞ்சுறாங்க அப்படின்னு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் வேற மாதிரி இந்த கேள்வியை மாற்றி விட்டாரு. நீங்கள் அந்த திட்டத்தை எதிர்க்கிறீங்க, ஆனால் உங்கள் அம்மா ஏன் அதுக்காக மனு கொடுக்க போயிருக்காங்க அப்படின்னு வந்து செய்தியாளர்கள் கேள்வி வச்சிருக்காங்க. உண்மையிலேயே அவங்க அம்மா எதுக்கு மனு கொடுக்க போயிருப்பாங்க? அந்த திட்டத்தை நம்பி நிறைய மக்கள் வாழ்ந்துட்டு இருக்க நிலையில அந்த திட்டம் சரிவர செயல்படுத்தப்படலைன்னா அது அவங்களோட வாழ்வாரத்தை பாதிக்கிறதுனால அந்த கிராம மக்கள் சேர்ந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. அந்த போராட்டத்துல தான் அன்னம்மாள் கலந்துருக்காங்க. அப்படின்னா அந்த திட்டம் வீணா போன திட்டம்னு யாரும் சொல்ல முடியாது. அந்த திட்டத்தை தான் seeman மேடைக்கு மேடை ஒரு காலத்துல விமர்சனம் பண்ணி இழிவா பேசிட்டு இருந்தார். இப்போ அந்த திட்டத்தை செயல்படுத்த கோரி அவங்க அம்மா மனு கொடுத்தது ஒரு பெரிய ஆச்சரியம் தான். எப்படி சமாளிக்க போறாருன்னு நினைச்சோம், ஆனா எப்படியோ சமாளிச்சிருவாரு அந்த மனுஷன் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கேள்வியை சமாளிச்சிட்டாரு seeman.